ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசியின் அதிபதி சனி பகவான் என்பதால் நீங்கள் பொதுவாக நீதி நேர்மையோடு வாழக்கூடியவர்கள். நீதி நேர்மை தவறாமல் நடந்து கொள்ளும் நீங்கள் அநியாயத்தை கண்டால் பொங்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதி புத்திசாலிகளாகவும் சாமர்த்தியசாலிகளாகவும் இருக்கும் உங்களுக்கு எல்லா கலைகளிலும் ஆர்வம் அதிகம். ஒல்லியான உடலமைப்பு இருந்தாலும் மனம் திட்டமாக இருக்கும். கடினமாக உழைப்பதில் தயங்க மாட்டீர்கள். போதும் என்ற மனதுடன் பாடுபட்டு பணத்தை சேமிக்கக்கூடிய சுயநலம் இல்லாதவர்கள் நீங்கள். பிடிவாத குணத்துடன் ஒரு வேலை தொடங்கினால் அதை சரியாக முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையிலும் முன்னேற்றம் பெற சிவபெருமானை தொடர்ந்து வழிபடுங்கள். நன்மை பிறக்கும், நல்லது நடக்க தொடங்கும். இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நடைபெறும் அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்வதன் மூலம் சகல ஐஸ்வர்யத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இதனால் உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். முன்னேற்ற பாதையில் இருந்த குறுக்கீடுகள் நீங்கிவிடும். குரு பார்வை கோடி நன்மை என்பது போல அந்த பார்வை இப்போது உங்களுக்கு அமைந்திருப்பதால் திருமண முயற்சிகள் கைகூடும். ரொம்ப நாட்களாக வரன் தேடுபவர்களுக்கும் நல்ல வரன் அமையும். கடமையில் இருந்த தொய்வு நிலை நீங்கி உறவுகள் பலப்பட்டு பாதியில் நின்ற வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறவுகளும் திருப்தி தரும் வகையில் சந்தோஷமும் நிறைந்த மாதமாக அமையும். பொருளாதாரம் மற்றும் தொழில். செவ்வாய் பகவான் 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வருவதால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை அதிகரிக்கும். தொழிலில் புதிய கிளை தொடங்கும் வாய்ப்பு கூட உருவாகும். புத சுக்கிர யோகம் மற்றும் புத ஆதித்ய யோகம் ஏற்படுவதால் தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம் பலம் பெற்று தொழிலில் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். கூடுதல் லாபம் வந்து சேரும். கடின உழைப்பால் நல்ல மதிப்பையும் பெறுவீர்கள். பூர்வீக சொத்தால் லாபம் வரும். சேமிப்புகள் கரைந்து போன கவலை நீங்கி அதை ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி, சம்பள உயர்வு, இடமாற்றம் ஆகியவை தானாகவே வந்து சேரும். புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவுகள் மற்றும் பிற பலன்கள். தாய் வழி ஆதரவால் நன்மை வரும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும் வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். சகோதரர்களால் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுகள் கைகூடும். தனவரவு திருப்தி தரும். வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். நாள்பட்ட நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு அதிகாரமும் அந்தஸ்தும் உயரும். கவனிக்க வேண்டியவை: அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதாலும் தனஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு சஞ்சாரம் செய்வதாலும் சில விஷயங்களில் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவது நல்லது. சனி ராசிநாதன் என்பதால் உடல் நலத்திற்காக சிறிது செலவிடும் சூழல் வரலாம். அஷ்டமஸ்தான சூரியன் சஞ்சாரத்தால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. விரய செலவுகள் குறையும் என்றாலும் வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கான செலவுகள் வரும். எனவே செலவு விஷயத்தில் கவனமாக செயல்படுங்கள். சேமிப்பதில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் நீங்கள் சொல்வதை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பிருப்பதால் பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருங்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஆதரவுகள் குறையும். தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செயல்படாமல் நிதானத்துடனும் குடும்பத்தினருடனும் கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுப்பது நல்லது. மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் சிறப்பான முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பெற முடியும். சிவபெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க ஓம் நமச்சிவாயா போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.